Hi friends, welcome to Metro Story. Yes, இப்போ நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிம்பிள் தாங்க விகே, அதாவது டீம் ஆஃப் வீகா அப்படின்ற மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ இந்த லோகோ பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த லோகோ ஆஸ் ஆஃப் தான் லோகோ மட்டும் இல்லாமல் பிராண்ட் லோகோவாக மாறி இருக்குங்க. ஸோ அந்த அதாவது நம்மளுடைய மகாநதி டீம் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க ஃபேன் பேஜ் க்ரியேட் பண்ணது தான் இந்த லோகோ அவங்களால. ஆனால் இது எப்படி ஆக்சுவலாக வந்தது அப்படின்னா, மகாநதி சீரியலில் வந்து நம்மளுடைய பிரவீன் சார் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார் இல்லையா? பண்ணிவிட்டா கேரக்டர் வைஸ் விஜய் அண்ட் காவேரி அப்படின்னு வந்து ரோலிங் கேரக்டர் வந்து போயிருந்தது. இது எல்லாமே அவங்களுக்குள்ள அட்ராக்ட் ஆகும்போது நம்மளுடைய விஜய் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொன்னது தான் விஜய்க்கு வி, காவேரிக்கு கா அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் வந்து காவேரியும் அதை வந்து விஜய் காவேரி வி கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சீரியலை ப்ரொமோட் பண்ணணும். நம்மளுடைய ஃபேன் பேஜஸ் அந்த ஒரு கோடாக எடுத்துகிட்டு அந்த வி கே அப்படின்றத டீம் ஆஃப் விகா அப்படின்ற ஒரு ஃபேன் பேஜை க்ரியேட் பண்ணிட்டாங்க இல்லையா? ஸோ இது வரைக்கும் ஒரு ஃபேன் பேஜாக இருந்துட்டு இருந்தது டிஜிட்டல் மீடியாவில். ஆஸ் ஆஃப் நோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்போ, இன்டர்நேஷ்னல் எக்ஸ்போவில் வந்து ஸோ இந்த லோகோ வந்து ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. எதுக்கால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம டீம் ஆஃப் வீக்காக கலந்துக்கிறாங்க இல்லையா? ஸோ விஜய் காவேரி, அது மட்டும் இல்லாமல் அவங்கள ப்ரொடியூஸ் பண்ண டைரக்ட் பண்ண டேரக்டரும் வந்து அங்கே போய் கலந்துக்கிறாரு அவங்க ஒய்ஃப் கூட. ஸோ இவங்க நாலு பேருமே போகிறாங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபை வந்து அந்த விகே டீம் ஆஃப் வீகா அப்படின்ற ஒரு பிராண்ட் லோகோ வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுச்சு. இது கண்டிப்பாக வந்து ஒரு சீரியல்லேருந்து வரவங்களுக்கு இந்த ம மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் அப்படின்னு கிடைக்கிற இந்த லோகோ வந்து பெரிய சாதனை தாங்க. ஸோ இது மட்டும் இந்த லோகோ வந்து ரீச் ஆகிடுச்சு, மக்கள் மைண்டில் வந்து ரீச் ஆகிடுச்சு. பட் இது வெறும் லோகோவாக நிற்காம நம்மளுடைய ஃபேன் பேஜ் க்ரியேட் பண்ணாங்க இல்லையா? ஸோ அவங்கனால இது ஜஸ்ட் விஜய் காவேரி டீம், அதாவது ஃபேன் பேஜ் டீமாக மட்டும் நிற்காம இது பெரிய லெவலில் இன்னும் வந்து இம்ப்ரூவ் ஆகணும் அப்படின்றது ஃபேன் ஃபேனோட ஆசையாக இருக்குது. எந்த மாதிரி அப்படின்னா, இப்போ ரசிகர் மன்றம் அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அது அந்த ரசிகர் மன்றத்தை பேஸ் பண்ணி சில நல்ல விஷயங்களை வந்து பப்ளிக்கு போய் சேர்ற மாதிரி சில விஷயங்களெல்லாம் பண்ணுவாங்க. அதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க, முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய டீம் ஆஃப் வீக்கா என்ஜாய்மெண்ட் மட்டும் நிற்காம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற ஒரு ட்ரஸ்டியாக மாறுமா அப்படின்றது தான் ஃபேன் பேஜோட ஒரு எதிர்பார்ப்பு. பார்ப்போங்க, இது அந்த மலேசியாவில் போய் ரீச் ஆகிருக்கு, இது வேர்ல்டு லெவலில் ரீச் ஆகுமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி ரீச் ஆயிருச்சுன்னா இன்னும் பயங்கர ஒரு ட்ரெண்டிங் தான், நம்மளுடைய சாதனை தான், மிகப்பெரிய சாதனை இல்லை இன்டர்நேஷ்னல் லெவலில் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. எஸ், கண்டிப்பாக பார்ப்போங்க. இது கண்டிப்பாக வந்து ஒரு ஹெல்பிங் ட்ரெண்டிங்காக மாறும்னு வந்து நம்ம திங்க் பண்ணுறோம். எஸ், பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மெட்ரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.